பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கது அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா வ சுல்தானின் முபீன். நம்முடைய அத்தாட்சிகளையும் தெளிவான சான்றுகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினோம். யார்கிட்ட? இலா ஃபிரௌன வ ஹாமான வ காரூன். ஃபிரௌனிடத்திலேயும் ஹாமானிடத்திலேயும் காரூனிடத்திலேயும் அனுப்பினோம். இந்த ஃபிரௌனும் ஹாமானும் காரூனும் இவர்கள் கூறினார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, ஃபகாலு சாஹிருன் கத்தாப், இவர் பொய் உரைப்பவர், சூனியக்காரர் என்பதாக கூறினார்கள். ஃபலம்மா ஜாஅஹும் பில் ஹக்கி மின் இந்தினா, நம் புறத்திலே இருந்து ஹக்கை கொண்டு அவர்களிடத்திலே மூசா வந்தபோது அவர்கள் கூறினார்கள், காலு உக்துலு அப்னா அல்லதீனா ஆமனு மஅஹு, மூசா அலைஹிஸ்ஸலாமோடு யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை கொன்று விடுங்கள், வஸ்தஹியூ நிசாஅஹும், அவர்களுடைய பெண் பிள்ளைகளை விட்டு விடுங்கள், ஹயாத்தோடு விட்டு விடுங்கள் என்பதாக கூறினார்கள். வமா கைதுல் காஃபிரீன இல்லா ஃபீ தலால், காஃபிர்களுடைய சூழ்ச்சி வழிகேட்டிலே தவிர வேறில்லை. அவன் ஆயிரம் சூழ்ச்சி பண்ணுவான், ஈமான்தாரிகளுக்கு என்னைக்கு அவன் நல்லது நினைச்சிருக்கான். ஆனால் காஃபிர்களினுடைய சூழ்ச்சி அது வழிகேட்டிலே தவிர வேறில்லை. வகால ஃபிரௌன், ஃபிரௌன் கூறினான், தரூனி அக்துல் மூசா, மூசாவை நான் கொன்று விடுகிறேன், என்னை விடுங்கள் அப்படின்னு சொன்னான். வல் எதுரு ரப்பா, அவர் தன்னுடைய இறைவனை அழைக்கட்டும், கூப்பிடட்டும். இன்னி அஹாஃபு அன் யுபத்தில தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அவர் மாற்றி விடுவார், அல்லது அவ்வையுதுஹிர ஃபில் அர்தில் ஃபசாத், இந்த பூமியிலே குழப்பத்தை அவர் வெளிப்படுத்துவார் என்றுதான் நான் பயப்படுகிறேன் என்பதாக ஃபிரௌன் கூறினான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வகால மூசா இன்னி உசுத்து பிரப்பி வரப்பி வரப்பிக்கும், என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாகவும் இருப்பவனிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் குல்லி முத்தகப்பிரின் லா யூமினு பி யௌமில் ஹிசாப், கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளை கொண்டு ஈமான் கொள்ளாத ஒவ்வொரு பெருமை பிடித்தவர்களிடமிருந்தும் நான் பாதுகாவல், என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாகவும் இருப்பவனிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, தன்னுடைய கடைசி நபி ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆறுதல் கூறுகிறான். நிறைய அல்லாஹ் குர்ஆன்ல அந்த மாதிரி ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் ஆறுதல் கூறியிருக்கிறான். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் கூறுகிறான். நாயகமே, உங்களுக்கு முன்னுண்டான ரசூல்மார்கள் அவங்களுடைய கிஸ்ஸாக்கள்லாம் கொஞ்சம் சொல்கிறேன் கேளுங்க அப்படி சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகிறான்.
அவங்களுடைய முடிவு வெற்றியாகத்தான் ஆனது. உங்களுக்கு முன்னுண்டான நபிமார்களினுடைய முடிவு அது வெற்றியிலே தான் கொடு போய் முடிந்தது. நீங்கள் காஃபிர்களை பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், பயப்பட வேண்டாம். என்னுடைய உதவி அது உங்களோடு தான் இருக்கின்றது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய முடிவு அது நல்ல முடிவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் இதில் சொல்லுகிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை அதற்கு உதாரணமாக அல்லாஹ் கொண்டு வருகிறான். மூசா இப்னு இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சரித்திரம் அது உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் ஆதாரங்களை கொடுத்து தெளிவான சான்றுகளை கொடுத்து நாம் அனுப்பினோம். வலக்கத் அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா வ சுல்தானின் முபீன். தெளிவான ஆதாரங்கள் தெளிவான சான்றுகளை எல்லாம் கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமை அனுப்பினோம். யாரிடத்துல? இலா ஃபிரௌன், கிப்திகளினுடைய அரசன் ஃபிரௌன், எகிப்தினுடைய ராஜா பேரரசன், அவனிடத்திலே அனுப்பினோம். ஹாமான், அந்த ஃபிரௌனினுடைய வசீர ஆசம், பிரைம் மினிஸ்டர் இவன் தான், இந்த ஹாமான் தான். அந்த ஹாமானிடத்திலே நாம் அனுப்பினோம். காரூன், காரூன் இடத்திலே அனுப்பினோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே இருந்த பெரிய காசுக்காரன், வியாபாரிகளினுடைய அரசன் என்பதாக இந்த காரூனை சொல்லப்படும். அப்படிப்பட்ட பெரிய காசுக்காரன். ஆனால் இந்த பயலுக, இந்த சைத்தான் பிடிச்சவனுங்க, இந்த சைத்தான் பிடிச்சவனுங்க அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ரசூல், மிகப்பெரிய நபி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை பொய்ப்பித்தார்கள், அவரை கேவலப்படுத்தினார்கள். தெளிவாக சொன்னானுங்க, ஃபகாலு சாஹிருன் கத்தாப், இவர் ஒரு பொய்யர், இவர் ஒரு சூனியக்காரர் என்பதாக அவரை பார்த்து சொன்னாங்க. இவங்க மட்டும் இல்லை, முந்தைய சமுதாயத்தில் இருந்த காபிர்கள் எல்லாரும் நபிமார்களை பார்த்து சொன்ன வார்த்தை அது இதுதான், சாஹிர் கத்தாப், இதுதான் அவர்கள் சொன்ன வார்த்தை. அல்லாஹ் குரானிலே சொல்லுவதைப் போல, கதாலிகமா தல்லதீன மின் கப்லிஹிம் மிர் ரசூலின், இதே போலத்தான் இவர்களுக்கு முன்னால் வந்த இவர்களுக்கு முன்னால் வந்த ரசூல்மார்கள் அவர்களுடைய சமுதாயமும் அவர்களை பார்த்து இதுதான் சொன்னது, சூனியக்காரர், பைத்தியக்காரர் என்பதாகலாம் சொன்னது. எல்லாம் பேசி வச்சுட்டு சொன்ன மாதிரி எல்லாம் சொ எல்லாம் ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்தவங்க, எல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க இல்லையே, எல்லாம் ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்தவங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலம் அப்படியே போங்க, காஃபிர்களுடைய ஒவ்வொரு பட்டியலையும் எடுங்க, எல்லாம் ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஆனால் எல்லாருடைய நாவிலே இருந்து வந்த வார்த்தையும் என்னமோ பேசி வச்சுட்டு சொன்ன மாதிரி எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சாஹிர், கத்தாப், சூனியக்காரர், பொய்யர்.
பைத்தியக்காரர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை தான் அவங்க எல்லாருமே பயன்படுத்தின வார்த்தை, நபிமார்களை பார்த்து சொன்ன வார்த்தை. ஏன்னா எல்லாருடைய எண்ணங்கள் ஷிர்கு குஃபுருடைய எண்ணங்கள். ஸோ அதனால் எல்லார்ட்ட இருந்தும் இந்த வார்த்தை தான் வந்துச்சு. ரசூலுல்லாவை பார்த்தும் அதுதான் சொன்னாங்க. நம்முடைய ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போ இந்த ஃபிரௌன் காரூன் ஹாமான் இடத்துல போனாங்களோ, போய் தன்னுடைய ரிசாலத்தை, தான் ஒரு நபிதான் என்று ஆதாரங்களை எடுத்து வைத்தார்களோ, பலம்மா ஜாஅஹும் பில் ஹக்கி மின் இந்தினா, நம் புறத்திலே இருந்து ஹக்கை கொண்டு அவர்களிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தபோது அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரசூல்மார்களை கஷ்டப்படுத்தினார்கள், அவங்களுக்கு துக்கங்களை கொடுத்தார்கள், அவங்களை எவ்வளோ சித்திரவதை செய்ய முடியுமோ சித்திரவதை செஞ்சாங்க. ஃபிரௌன் இருக்கிறானே, அவன் கட்டளையிட்டான், இந்த ரசூலின் மீது யார் யாரெல்லாம் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களினுடைய ஆண் வாரிசுகளை எல்லாம் கொன்று போட்டுருங்க. உக்துலு அப்னா அல்லதீன ஆமனு மஅஹு, இவரோடு ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் அவங்க ஆண் பிள்ளைங்க எல்லாத்தையும் கொன்று போட்டுருங்க. பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சுன்னு சொன்னால் வஸ்தஹியு நிசாஅஹும், பெண் பிள்ளைகளை உயிரோடு விட்டு விடுங்கள். அப்படி இதே தான் அவன் ஏற்கனவே செஞ்சான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவன் இந்த வேலையை தான் செஞ்சான். ஒன்று ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, மூசா பிறக்கக்கூடாது என்பதற்காக அவன் இப்படி பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா பனி இஸ்ராயல்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஏன்னா அந்த காலத்தில் கிபித்திகள் தான் வந்து அவங்க என்ன சொல்கிறது, இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லி, அது மாதிரி மேல் ஜாதி மக்களாக இருந்தவர்கள் கிபித்திகள் தான். அதனால் இவங்க மெஜாரிட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் பனி இஸ்ராயல்கள் ஆபத்தாக போயிடும் அப்படின்னு இன்றைக்கி நம்மளை சொல்கிறானுங்க இல்லையா, பாயிங்க எல்லாம் குழந்தை குழந்தையா பெற்று போடுறாங்க அப்படின்னு பார்லிமெண்ட்டில் வச்சு பேசுகிறாங்க. அறிவு கட்ட பயலுக பார்லிமெண்ட்டில் வச்சுக்கிட்டு கத்துறாங்க, பாயிங்க குழந்தை குழந்தையா பெற்று போடுறாங்க அப்படின்னு. ஏன் இவங்கெல்லாம் குழந்தையா பெற்றுறது இல்லையா அப்படி. இதே தான் சேம் ஃபிரௌன். அவன் ரெண்டு காரணம், ஒன்று மூசா பிறக்கக்கூடாது, ரெண்டாவது காரணம் பனி இஸ்ராயல்கள் அவங்களுடைய வம்சம் விருத்தியாகிவிடக்கூடாது. அதனால் அவங்க வம்சவழியை வந்து குறைக்கணும், ஆளுகளை குறைக்கணும். அதனால் பிறக்கிற பிள்ளையெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த ஃபேமிலி பிளானிங்லாம் தெரியாது போல இருக்குது. இப்போ இவங்க பண்ணி விட்றாங்க பாருங்கள் கட் ஆஃப். இப்போ அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரி குழந்தைங்களை எல்லாம் கொண்டுட்டு ஒன்று பனி இஸ்ராயலுடைய எண்ணிக்கையை குறைக்கணும், இல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கக்கூடாது. இந்த ரெண்டு காரணங்களும் இருக்கலாம், இல்லை ரெண்டில் ஒரு காரணம் கூட இருக்கலாம். ஆக மொத்தத்தில் அவனுடைய நோக்கம் இதுதான்.
மறுபடியும் அவன் இரண்டாவது முறையாக இந்த கட்டளையை அவன் பிறப்பித்ததற்கு காரணமும் இதுதான். பனி இஸ்ராயல்கள் மிகைத்து விடக்கூடாது, எண்ணிக்கையில் அதிகமாகிவிடக்கூடாது, என்னைக்குமே அவர்கள் அடிமையாகவும் அவர்கள் சிறுபான்மையினர்களாகவும் தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் மறுபடியும் இந்த கட்டளையை அவன் பிறப்பித்தான். இன்னொரு காரணம், பனி இஸ்ராயல்களே அவர்களுடைய நாவால் சொல்ல வேண்டும், எங்களுக்கு வந்த இந்த முசீபத்துக்கு காரணம் மூசாதான் என்று சொல்ல வேண்டும். பனி இஸ்ராயல்களும் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயும் எங்களுக்கு கஷ்டங்கள், நீங்கள் பிறந்து வந்ததற்கு பின்னாலேயும் எங்களுக்கு கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி பனி இஸ்ராயலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொன்னாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னாங்க, அவசரப்படாதீங்கப்பா, அல்லாஹ் தாலா உங்களுடைய விரோதியை அழித்து விடுவான், அல்லாஹ் இந்த பூமிக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவான், பிறகு அல்லாஹ் பார்ப்பான் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, தும் கைசே அமல் கர்த்தே ஹோ, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் என்ன, இது அல்லாஹ் பார்ப்பான் அப்படி சொல்லி இப்படி ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னான். ஹஜரத் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபிரௌனினுடைய இந்த கட்டளை அது ரெண்டாவது கட்டளை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்களினுடைய இந்த திட்டம், காஃபிர்களினுடைய இந்த பாலிசி அது என்னன்னு சொன்னால் பனி இஸ்ராயல்களை அழித்து விட வேண்டும், அவங்கள ஒடுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க பாலிசி. ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் ஃபிரௌனுடைய வெட்டி பேச்சும் அவனுடைய வெட்டித்தனமான எண்ணங்களும் தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அவனுடைய கெட்ட எண்ணம் அதை அல்லாஹ் பேசி காட்டுகிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் கொன்று விடுகிறேன், என்ன விடுங்கன்னு சொன்னான். ஜரூனி அக்துல் மூசா, மூசாவை நான் கொன்று விடுகிறேன், என்னை விடுங்க அப்படின்னு சொன்னான். வல் யதுஉ ரப்பா, அவர் தன்னுடைய இறைவனை அழைக்கட்டும், அவருக்கு உதவிக்கு வேண்டுமானால் அவர் அவருடைய இறைவனை அழைக்கட்டும், எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை, அவரை நான் உயிரோடு விட்டுவிட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் பயப்படுவது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னி அஹாஃபு ஐ யுபத்தில தீனக்கும், உங்க மார்க்கத்தை அவர் மாற்றி விடுவார், அதை நான் பயப்படுறேன். உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களையும் நீங்க விட்டு விடுவீர்கள், அப்படி உங்களை ஆக்கி போடுவார். அல்லது அவ் ஐ யுதுஹிர ஃபில் அர்தில் ஃபசாத், அல்லது பூமியில குழப்பத்தை அவர் வெளிப்படுத்தி விடுவார், இதனால நான் பயப்படுறேன், அவர் உயிரோட விட மாட்டேன் அப்படி சொல்லி இந்த மாதிரி ஃபிரௌன் கூறினான். ஸோ அதனால தான் அரபுகளுடைய ஒரு பிரபல்யமான ஒரு உதாரணம் சார ஃபிரௌன் முதக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிரௌனு கூட பேச்சாளராக பேச்சாளனா பேச்சாளராக மாறிவிட்டான் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சில கராத்தில் பார்த்தீங்கன்னா ஐ யுதுஹிர என்ற இடத்துல யுதுஹிரு என்றும் படிக்கப்படுகிறது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போ அவங்களுக்கு ஃபிரௌனுடைய இந்த கெட்ட எண்ணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது தெரிய வந்ததோ அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உன்னை போன்றவர்களும் உன்னை போன் உன்னை உன்னிடத்திலிருந்தும் உன்னை போன்றவர்களினுடைய தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் தாலா இடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மக்களே, என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆகிய அந்த அல்லாஹ் தாலா இடத்திலே வகால மூசா இன்னி உசுது பி ரப்பி வ ரப்பிக்கும், என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆகிய அந்த அல்லாஹ் இடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மின் குல்லி முத்தகப்பிரின் லா யூமினு பியௌமில் ஹிசாப், மறுமை நாளை ஈமான் கொள்ளாத ஒவ்வொரு பெருமை பிடித்தவர்கள், ஹக்கான விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பெருமை அடிப்பவர்கள், கியாமத் நாளின் மீது ஈமான் கொள்ளாதவர்கள், அவர்கள் எல்லாருடைய தீங்கிலே இருந்தும் நான் என்னுடைய இறைவன் உங்களுடைய இறைவன் அல்லாஹ் தாலா இடத்துல பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சமுதாயத்தினுடைய பயம் ஏற்பட்டால், அவன் ஏதாவது பண்ணிடுவானோ இவன் ஏதாவது பண்ணிடுவானோ அப்படிங்கிற பயம் ஏற்பட்டால், அப்போ அந்த நேரத்தில் பெருமானார் அவர்கள் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஷுரூரிஹிம், அல்லாஹ்வே இவர்களுடைய தீங்கிலே இருந்து உன்னிடத்திலே நாம் பாதுகாவல் தேடுகிறோம். வ நத்ரவு பிக ஃபீ நுஹூரிஹிம், அல்லாஹ்வே அவர்களோடு சண்டையிடுவதை உன்னிடத்திலே நாங்கள் சாட்டுகின்றோம், அவர்களை பழிவாங்குவதை உங்கள் உன்னின் மீது நாங்கள் சாட்டுகிறோம், நீயே பார்த்துக்கோ அவங்கள அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி செய்வார். இது ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌன் இருக்கிறானே இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இன்னி உசுத்து பி ரப்பி வ ரப்பிக்கும் மின் குல்லி முத்தகப்பிரின் லா யுமினு பியௌமில் ஹிசாப் என்ற இந்த துவாவை செய்ததாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். பிறகு வகால ரஜுலும் மூமினும் மின் ஆலி ஃபிரௌன் யக்துமு ஈமானஹு வ தக்துலூன ரஜுலன், இந்த ஆயத்தில் வந்து தன்னுடைய ஈமானை மறைத்த கிபுத்தி வம்சத்தை சேர்ந்த ஒரு மனிதர் இருந்தார். அவரை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன வியாழக்கிழமையா, இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் வெள்ளி, அப்புறம் சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது.